கோயம்புத்தூர் மாவட்டம் செஞ்சேரி மலையில் உள்ள கம்மாளப்பட்டி என்ற கிராமத்தில் நடந்த இன்னொரு சம்பவம். ஒரு தம்பதிக்கு ஒரு அழகான ஆண் குழந்தையும் ஒரு பெண் குழந்தையும் இருந்தது. இரண்டு குழந்தைகளும் வெளியில் விளையாடிக் கொண்டிருக்க அவர்களுக்கு ஊட்டி விடுவதற்காக உணவை எடுப்பதற்காக வீட்டிற்குள் சென்ற தாய் சிறிது நேரத்தில் உணவுடன் வெளியே வந்த பொழுது ஆண் குழந்தையை காணவில்லை. பதறிப்போன பெற்றோர்களும் உறவினர்களும் ஊரில் உள்ள பல இடங்களில் தேடி அலைந்தும் கிடைக்கவில்லை. 2 நாட்கள் கழித்து அங்கு உள்ள ஒரு ஆற்று வாய்க்கால் மேட்டில் அந்த குழந்தை பிணமாக கிடந்ததைக் கண்டு பதறி துடித்தனர் பெற்றோர்கள். கண்ணீருடன் நாகசக்தி அம்மனை நாடினார்கள் அவர்கள். அவர்களுக்கு அருளாசி வழங்கிய பாபுஜி சுவாமிகள் ஒவ்வொரு வாரமும் வழிபாட்டிற்கு வர சொன்னார். அவர்களும் சுவாமி கூறியதை நம்பிக்கையோடு பின்பற்றினார்கள். மீண்டும் கருத்தரித்தார் அந்த பெண். அழகான ஆண் குழந்தை பிறந்தது. இதில் அதிசயம் என்னவென்றால், கடந்த ஆண்டு வைகாசி மாதம் இறந்த தேதியிலேயே இந்த குழந்தையும் பிறந்தது. இறந்த குழந்தையே மீண்டும் பிறந்து விட்டதாக ஆனந்த கண்ணீருடன் நாகசக்தி அம்மனுக்கு பாபுஜி சுவாமிகளுக்கும் நன்றி கூறினார்கள் அவர்கள்.
உன் பேருமா?
என்னோட பேர் சண்முகப்பிரியா. எனக்கு வந்து முதல்ல ஒரு குழந்தை பையன் வந்து பிள்ளை ஒன்று. எனக்கு புள்ள பெருசு, பையன் சிறுசு. பையன் வந்து 3.5 வருஷம் இருக்கும்போது ஒருத்தரால் கொலை செய்யப்பட்டது. அதனால நான் வந்து ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் இந்த கோயிலுக்கு வந்து திரும்ப ஆப்ரேஷன் பண்ணிட்டு அப்புறம் மறுபடியும் ரீப்ளேஸ் பண்ணிச்சு.
ஆப்ரேஷன் பண்ணிட்டியாம்மா?
மறுபடியும் ஆப்ரேஷன் பண்ணி இந்த கோயிலுக்கு வந்து பண்ண சொல்லி போய் பண்ணலான்ட்டு பண்ணி பார்க்கும்போது மறுபடியும் இந்த குழந்தை பிறந்திருக்கு எனக்கு பையன்.
நாகசக்தி என்ன சொல்லுச்சு உனக்கு?
அதே குழந்தை சொல்லி நான் இந்த கோயிலுக்கு வந்து 5 வாரம் வந்தேன். 27 வாரம் வர சொன்னாங்க. எனக்கு 5 வாரம் வந்ததையுமே எனக்கு கன்சீவ் ஆகிட்டு அதுக்கப்புறம் இந்த பையன் பிறந்தான். 2 வருஷம் கழிச்சு பையன் இறந்த அதே தேதியில இந்த பையன் பிறந்திருக்கிறான் எனக்கு.